கன்னி ராசி குணாதிசயங்கள் தமிழில். ராசி சக்கரத்தின் ஆறாவது ராசி கன்னி வெர்கோ ஜோடியாக் சைன் ஆகும். இதன் சின்னம் கன்னிப்பெண் த வெர்ஜின் ஆகும். இதன் அதிபதி புதன் மெர்க்யூரி ஆவார். துல்லியம் மற்றும் பகுப்பாய்வு. பகுப்பாய்வு திறன். இவர்கள் மிகவும் நுணுக்கமாகவும் பகுப்பாய்வுடனும் சிந்திக்கும் திறன் கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து அதன் உண்மைத்தன்மையை அறிய விரும்புவார்கள். துல்லியம் மற்றும் நேர்த்தி. தங்கள் வேலையில் சரியான துல்லியமான முடிவுகளை எதிர்பார்ப்பவர்கள். எல்லாவற்றிலும் ஒருவிதமான நேர்த்தி இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். திட்டமிடல். எல்லாவற்றையும் திட்டமிட்டு ஒழுங்காக செய்ய முயற்சிப்பார்கள். நடைமுறை மற்றும் சேவை. நிலராசி. இது நிலத்தின் அம்சத்தை குறிப்பதால் இவர்களின் சிந்தனை மிகவும் நடைமுறைக்கு உகந்ததாகவும் நிதானமானதாகவும் இருக்கும். கற்பனையை விட யதார்த்தத்தை விரும்புவார்கள். சேவை மனப்பான்மை. மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை அதிகம் கொண்டவர்கள். தன்னலமின்றி சேவை செய்வார்கள். பணிவு. பொதுவாக பணிவாகவும் அமைதியாகவும் காணப்படுவார்கள். ஆரவாரம் செய்வதை விரும்ப மாட்டார்கள். பலவீனங்கள். அதிக விமர்சனம். தங்கள் மீதும் மற்றவர்கள் மீதும் அதிகப்படியான விமர்சன பார்வையை கொண்டிருப்பார்கள். இதனால் சிலர் இவர்களுடன் பழகுவதை தவிர்க்கலாம். கவலை. சிறிய விஷயங்களுக்கும் அதிகம் கவலை கொள்ளும் குணம் கொண்டவர்கள். சுத்தம் மற்றும் ஒழுங்கு. சுத்தம் மற்றும் ஒழுங்கு குறித்த அதிக அக்கறை சில சமயங்களில் மற்றவர்களுக்கு எரிச்சலை தரலாம்.